எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி சுண்டைக்காய் மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய், பெருஞ்சீரகம், பூண்டு, உப்பு, மிளகா, இதை மூணையும் அரைச்சி விழுதாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு தேங்காயும் அரைச்சி விழுதாக எடுத்துக்கணும். தேங்காய் அதிகமாக இருந்தால் பால் ஊற்றலாம் வடிகட்டி, அப்படி இல்லைன்னா அப்படியே அரைச்சி விழுதாவும் ஊற்றி இறக்கிக்கலாம். இப்போ வந்து செய்ய போகிறது இந்த சுண்டைக்காய் தான். இதை மத்தால் ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு போட்டு நல்லா உடச்சி 2 தரம் கழுவி எடுத்து வச்சுக்கணும். இதுதான் இப்போ மசாலாவுக்கு தேவையானது. ஏன்னா பிஞ்சு சுண்டைக்காயாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை விட இது கொஞ்சம் முத்தல், இது வந்து கூட்டு பண்ணலாம். இது வந்து அதை விட முத்தல், இது வந்து காரக்குழம்பு வைக்கலாம். இது இந்த சுண்டைக்காய் பூரா எங்கள் வீட்டில் விளைஞ்சது. இதுக்கு தேவையானது மஞ்சத்தூள், எண்ணெய். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பெருஞ்சீரகம், மிளகா, உப்பு, பூண்டு வச்சு அரைச்ச விழுது. இது தேங்காய் அரைச்ச விழுது. இப்போ வானல் காயட்டும், எண்ணெய் போட்டுக்கலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் எண்ணெயே போதுமானது. கிணத்துல எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இது போல் ரொம்ப பிஞ்சு சுண்டைக்காய் செய்தால் நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் சாப்பிடாத பசங்க கூட இந்த மசாலான்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காயட்டும். இதுக்கு வேறு எதுவுமே தாளிக்கக்கூடாது. கடுகு, உளுத்தம்பருப்பு, மசாலா மற்றதெல்லாம் தாளிக்கக்கூடாது. இதுக்கு வந்து எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் போட்டுடணும், கருவேப்பிலை போட்டுடணும். எண்ணெய் காஞ்சிடுது, வெங்காயம் போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்குவோம். இதுக்கு உப்பு போட தேவையில்லை, ஏன்னா சுண்டைக்காயில் உப்பு போட்டாச்சு, மசாலாவிலையும் உப்பு சேர்த்தாச்சு. அதனால் இந்த வெங்காயத்துக்கு உப்பு சேர்க்க தேவையில்லை. வெங்காயம் வதங்கிடுது. இப்போ மிளகா சாந்து போட்டு வதக்கலாம். மிளகா, பெருஞ்சீரகம், உப்பு, பூண்டு இதை வந்து மிக்சி கழுவின தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சாந்து வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது சுண்டைக்காயை போடலாம். சாந்துக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் நம்மளை கஷ்டப்படுத்தாத இருக்கணும், அதுக்காக தான்.
எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இது வேகணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இந்த பேஸ்ட்டுலேருந்து இதுதான் இதுக்கு பதம். பேஸ்ட்டு நல்லா வெந்து போச்சு. இப்போ வந்து சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வதக்கி வச்ச சுண்டைக்காயை சேர்த்துக்கிறோம். இதை கிளறி விட்டு இப்போ சுண்டைக்காய் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றணும். மிளகாத்தூள் வெடிப்பெல்லாம் அடங்கியிருக்கும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததில் இப்போ வந்து தேவையான சுண்டைக்காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது 10 நிமிஷம் வேகணும். தீ அதிகம் வச்சுக்கிறேன். மூடி போட்டு வேகட்டும். வெந்து போச்சா பார்க்கலாம். வெந்து போச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இப்போது தேங்காய் பால், தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அப்படியே ஊற்றிக்கலாம். இதை ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். இதுதான் சுண்டைக்காய் மசாலா. சுண்டைக்காய் சாப்பிடாத பசங்க கூட இந்த மசாலா பண்ணிட்டா நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொதி வரட்டும். தேங்காய் போட்ட பிறகு ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஒரு கொதி வரட்டும், இறக்கிடலாம். இப்போ சுண்டைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க.